Cinema chance headline channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான ஆடிஷன் அப்டேட் மற்றும் மீடியா சம்பந்தமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்டேட்னா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா உள்ள போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிபிகேஷன் வரும். அண்ட் நீங்க இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடி பாத்தீங்கன்னா விஜே விஸ்வா அஃபீஷியல். இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஆடிஷன் சம்பந்தமான அப்டேட்டும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதையும் ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதுல போற அப்டேட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்லயும் பின் பண்ணி வச்சிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு என்ன ஆடிஷன் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரபலமான நியூஸ் சேனலான பாலிமர் நியூஸ்ல இருந்து இப்ப வேக்கன்ட் போட்டிருக்காங்க. மொத்தம் ரெண்டு வேக்கன்ட் போட்டிருக்காங்க. என்னென்னு பாத்திரலாம். First voice over artist male கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு political and current affairs knowledge இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளூவன்சியா தமிழ் வாசிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூம் உங்களுடைய வாய்ஸ்ல ஒரு முப்பது செகண்டுக்கு நியூஸ் வாசிக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி உங்களுடைய ரெஸ்யூமோட சேர்த்து உங்களுடைய வாய்ஸ் நோட்டையும் மெயிலுக்கு அனுப்பி வைங்க. மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க, H R at Polimer T V dot com. அதுக்கப்புறம் ஃபீமேல் நியூஸ் ரீடர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஃப்ளூவன்சியா தமிழ் வாசிக்க தெரிஞ்சிருக்கணும், பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கணும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கணும், உங்களுடைய வயசு முப்பது வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ரெஸ்யூம் அண்ட் உங்களுடைய போட்டோஸை H R at Polimer T V dot காமுக்கு அனுப்பி வைங்க. இதுக்கு அப்ளை பண்ற லாஸ்ட் டேட் பதினெட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அனுப்பி வைங்க.
இந்த ஆடிஷனுக்கு அப்ளை பண்ற எல்லாருக்குமே எங்களுடைய cinema chance headline channel மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஆடிஷன் வீடியோ நீங்க தொடர்ச்சியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ஆடிஷன் சம்பந்தமான அப்டேட்னா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னோட ஐடி பார்த்தீங்கன்னா விஜே விஸ்வா அஃபீஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடிஷன் அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து ஷேர் பண்ணிட்டு வருவேன். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதில் போகிற அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இது போன்ற இன்னொரு அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். பை ஃப்ரம் உங்கள் விஜே விஸ்வா. டாடா, பாய்.